இன்றைய செய்தி துளி. இன்றைய சிந்தனைக்கு: வாழ்வில் எப்போதும் நம்மிடம் அவசியம் இருக்க வேண்டிய தலையாய இரண்டு பண்புகள். ஒன்று, நம்மிடம் எதுவும் இல்லாதபோது பொறுமையை கடைபிடிப்பதும். அடுத்தது, நம்மிடம் இருக்கும்போது ஆணவமற்ற பணிவும் நன்னடத்தையும்தான். இருப்பதற்கு நன்றி செலுத்தி இல்லாததை இறைவனிடமே கேட்போமா? அலாவுதீன். முதியோரை குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒரு எண்பத்து மூன்று வயது பாட்டி படுக்கையில் படுத்துக்கொண்டே தனது எண்பத்தேழு வயது கணவரிடம் சொன்னார். இங்க பாருங்க, நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன், கேரேஜ் லைட் அணைக்கவில்லைன்னு நினைக்கிறேன். நீங்க போய் கேரேஜ் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வாங்க. முதியவர் ரொம்பவே சிரமப்பட்டு படுக்கையிலிருந்து எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தார். ஐந்தாறு திருடர்கள் தனது கேரேஜ் கதவை உடைக்க முயற்சி செய்வதை கண்டார். உடனே பெரியவர் அங்கிருந்து அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு போன் செய்தார். ஹலோ, என்னோட முகவரியை எழுதி கொள்ளுங்க. வீட்டில் நாங்க இரண்டு வயசான கணவன் மனைவி மட்டும்தான் இருக்கிறோம். இப்போ ஐந்து அல்லது ஆறு திருடர்கள் எங்க கேரேஜ் கதவை உடைச்சிட்டு இருக்காங்க. ஒரு போலீஸ் குழுவை சீக்கிரம் அனுப்புங்க. மறுபக்கத்திலிருந்து காவல் அதிகாரியின் குரல் வந்தது. உங்கள் முகவரியை குறித்து கொண்டோம். எங்க கிட்ட இப்போ காவலர்கள் யாரும் இல்ல. நாங்க ஒரு போலீஸ் டீமுடன் தொடர்பு கொண்டவுடன் அவர்களை உங்கள் வீட்டிற்கு அனுப்புகிறோம். இதை கேட்ட பெரியவர் ஏமாற்றமடைந்தார். ஆனால் மறுபுறம் திருடர்கள் கேரேஜின் பூட்டை உடைக்கும் வேலையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். இரண்டு நிமிடங்களுக்கு பிறகு பெரியவர் மீண்டும் காவல் நிலையத்திற்கு அழைத்தார். ஐயா, இப்போ யாரையும் அனுப்ப வேண்டியதில்லை. ஐந்து திருடர்களையும் சுட்டுவிட்டேன் என்று நிதானமாக கூறினார். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரே பரபரப்பு. ஐந்து நிமிடங்களில் ஒரு போலீஸ் குழு, ஒரு ஹெலிகாப்டர், ஒரு துணை மருத்துவர், மூன்று டாக்டர்கள் மற்றும் இரண்டு ஆம்புலன்ஸ்களுடன் முதியவரின் வீட்டை அடைந்தது. ஐந்து திருடர்களும் கைது செய்யப்பட்டனர். பின்னர் போலீஸ் குழுவின் தலைவர் பெரியவரை அணுகி கேட்டார். நீங்க அந்த ஐந்து திருடர்களையும் சுட்டுக் கொன்றதா சொன்னீங்க, ஆனால் நாங்க அவங்களை உயிருடன் பிடிச்சிருக்கோமே. முதியவர் பதிலளித்தார். நீங்களும் கூடத்தான் சொன்னீங்க போலீஸ் டீம் எதுவும் இல்லைன்னு. மூத்த குடிமக்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். இது இன்றைய சிந்திக்க வைக்கும் செய்தி துளி.